உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க பிறந்த உடனே அவங்களுக்காக ஏதாவது சேர்த்து வைக்கணுமே அப்படிங்கிற எண்ணம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். குழந்தைங்களோட எதிர்காலத்துக்காக தங்கத்தை சேமிக்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இது குழந்தைங்களோட எஜுகேஷனுக்காகவும் அவங்க மேரேஜுக்காகவும் அவங்களோட ஃப்யூச்சர் ஃபினான்சியல் செக்யூரிட்டிக்காகவும் இந்த தங்கத்தை நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்மளோட வாழ்க்கையில் இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தங்கத்தை எப்படி சேமிக்கிறது, அதை எங்கேருந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற குழப்பம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா, இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு தங்கத்தை சேமிக்கிறதுக்கான 10 வழிகளை பற்றி தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால் அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலில் அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கான டிப்ஸு, மணி சேவிங் டிப்ஸு, இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் அதை செக் பண்ணி பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோலாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்காக நம்ம கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலங்காலமாக இந்த கோல்டுங்கிறது நமக்கு ஒரு சேஃபஸ்ட்டு அசட் கிளாஸாக இருக்குது. நம்மளோட எமர்ஜென்சி டைமில் இந்த கோல்டு வந்து நமக்கு ஒரு ஃபினான்சியல் பேக்கப்பாகவும் இருக்குது. நம்மளோட மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், எஜுகேஷனுக்கான எக்ஸ்பென்சஸ், குழந்தைங்களோட மேரேஜுக்கான எக்ஸ்பென்சஸ், இது எல்லாத்துக்குமே நம்ம கோல்டை வந்து யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் கோல்டு அப்படிங்கிறது இன்ஃப்ளேஷனுக்கு எகெயின்ஸ்டான ஒரு ஹெட்ஜிங்கும் கூட. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எஃப்டியில் ஒரு அமௌண்ட் போட்டிருக்கோம் அப்படின்னா, ஒரு 10,000 ரூபா எஃப்டியில் போட்டிருக்கோம் அப்படின்னா அதோட வேல்யூ 5 இயர்ஸ் கழித்து என்னன்னு பாருங்கள். இன்றைக்கி 10,000 ரூபாய்க்கு ஒரு மொபைல் வாங்குகிறோம் அப்படின்னா அதே மொபைலை 5 இயர்ஸ் கழித்து எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து நம்ம வாங்க வேண்டியிருக்கும்? கண்டிப்பாக அதிகமான அமௌண்ட்டுக்கு தான் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். 15,000மோ 20,000மோ கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த டிஃப்ரென்ஸை தான் நம்ம இன்ஃப்ளேஷன்னு சொல்கிறோம். இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்கில், அதாவது ஜனவரி 1, 2025 அப்போ நம்ம ஒரு 10,000 ரூபாயில் எஃப்டியில் போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த 10,000த்துக்கு வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து 7%. அதே ஜனவரி 1, 2025 அப்போ நம்ம ஒரு 10,000 ரூபாயை கோல்டில் போட்டிருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி அதோட வேல்யூ 50% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 7% எங்கே இருக்குது, 50% எங்கே இருக்குது? இதே மாதிரி எல்லா வருஷமும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நான் சொல்லலை. வருஷத்துக்கு தோராயமாக ஒரு 10% வந்து கோல்டு நமக்கு ப்ராஃபிட் கொடுக்கும். 7% அதிகமாக, 10% அதிகமாக. அதனால தான் கோல்டை வந்து இன்ஃப்ளேஷனுக்கு எகெயின்ஸ்டாக நம்ம ஹெட்ஜிங்காக யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி நம்மளோட எமர்ஜென்சி டைமில் உடனே நகையை கொண்டு போய் அடகு வச்சு அதுக்கான பணத்தை நம்ம ஈஸியாக வாங்கிக்கலாம். இப்போ ஒரு லேண்டோ இல்லை ப்ராப்பர்ட்டியோ இருக்குது அப்படின்னா அதை விற்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம கையில் நகை இருந்தது அப்படின்னா அதை வந்து உடனே நம்ம பணமாக மாற்றிக்க முடியும். அதனால் இன்றைக்கி நம்ம சின்னதாக சேமிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அது நாளைக்கு நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும். இந்த கோல்டை சேமிக்கிறதுக்கான 10 வழிகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதில் first one monthly gold SIP. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் ஒரு சின்ன அமௌண்ட்டை வந்து கோல்டு காயினாக வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். இது 1000 இல்லை 2000 ரூபாயிலிருந்து கூட நம்ம ஆரம்பிக்கலாம். நம்மள நிறையா பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு பெரிய அமௌண்ட்டு இருந்தால் மட்டும்தான் என்னால் கோல்டு வாங்க முடியும், அப்படி இல்லைன்னா வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறோம். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டில் இருந்து நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா போக போக நமக்கே ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துடும். நமக்குள்ளே அதுவே மோட்டிவேஷன் ஆகி நம்ம எக்ஸ்ட்ராவாக சேமிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போது எக்ஸாம்பிளுக்கு நம்ம டெய்லியும் 100 ரூபாய் சேர்க்குறோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு எவ்வளோன்னு பார்த்தோன்னா 3000 ரூபா வரும். அதுவே வருஷத்துக்கு பார்த்தோன்னா 36,000 வரும். அதுவே 5 வருஷத்துக்கு பார்த்தோன்னா 1,80,000 வரும். இந்த 100 ரூபாய் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு நம்ம நினச்சி இதை நம்ம செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா வருஷத்துக்கு 36,000 வரும் அப்படின்னு சொன்னேன்ல, அந்த அமௌண்ட்டை நம்மளால் சேவ் பண்ணவே முடியாது. இந்த 36,000 ரூபாய்க்கு இன்றைக்கி ரேட்டுக்கு ஒரு 3 கிராம் தங்கம் எடுக்கலாம். தங்கத்தில் சேவிங்ஸ் பண்ணாமல் இருக்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறது ஒரு நல்ல முயற்சியாக இருக்கும். இந்த மெத்தடில் நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஒரு சின்ன தொகையில் நம்ம ஆரம்பித்து கூட தங்கத்தை சேமிக்கலாம். பெரிய அமௌண்ட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்காக வெயிட் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அடுத்ததாக நம்ம டெய்லியும் 100 100 ரூபாய்க்கு தங்கம் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு தங்கத்தோட விலை அதிகமாக இருக்கும், அடுத்த நாள் குறைவாக கூட இருக்கலாம். இப்போ 100 200 குறையுது அப்படின்னா அந்த பெனிஃபிட் கூட நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி டெய்லியுமோ இல்லை மந்த்லியோ நம்ம வாங்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஹேபிட்டாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோல்டில் சேவ் பண்ணுறது ஒரு சேஃபஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் கூட. Second one gold ETF. ETF அப்படிங்கிறது எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டு. இது வந்து ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்ட்டாக இருக்கும். இதுவும் வந்து தங்கத்தில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா, எனக்கு வந்து ஜுவல்லரியாக வேணாம், இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக தான் வேணும் அப்படின்னா நம்ம இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணலாம். இதில் நம்ம வாங்குகிற கோல்டு வந்து 24 கேரட். இதனால நமக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் மேக்கிங் சார்ஜஸ் கிடையாது, வேஸ்டேஜ் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எப்போ நமக்கு தேவையோ அப்போ வாங்கி எப்போ நமக்கு பணம் தேவை இருக்கோ அப்போ நம்ம விற்றுக்கலாம். இப்போ நம்ம ஜுவல்லரியாக வாங்குகிறோம் அப்படின்னா மோஸ்ட்லி நம்ம அதை வந்து விற்க மாட்டோம். ஆனால் இந்த ஆப்ஷனில் நமக்கு தேவைப்படும் போது விற்றுக்கலாம். இது வந்து ஒரு சேஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு. இதுக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட் தேவை. அதோடு இது வந்து எலக்ட்ரானிக் ஃபார்மில் இருக்கும். இதனால சேஃபாக லாக்கரில் வைக்கணும், இல்லை திருட்டு பயம் இதெல்லாம் இருக்காது. இதில் நம்ம என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட் வேணும், ட்ரேடிங் அக்கௌண்ட் வேணும். இதில் வந்து ப்ரோக்கரேஜ் வந்து ஒரு ஸ்மால் அமௌண்ட் இருக்கும். நம்ம நகை கடைகளில் போய் காயினாவோ இல்லை ஜுவல்லரியாவோ வாங்கும்போது இருக்கிற சார்ஜஸை விட இந்த ப்ரோக்கரேஜ் அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஷார்ட் டேர்மில் கோல்டோட ப்ரைஸ் ஏறி இறங்கினாலும் லாங் டேர்மில் கோல்டு என்றைக்குமே நமக்கு ஒரு சேஃபான ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். Third one gold mutual fund. இது என்னென்னா ப்ரொஃபஷ்னலாக ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து இதை மெயின்டைன் பண்ணுவார். இதை எதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னா ஃபிசிக்கல் கோல்டு இல்லைனா கோல்டு ETFல தான் இதை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதில் நம்ம ஒரு மந்த்லி சிப் கூட பண்ணலாம். இதை மந்த்லி 500 இல்லை 1000த்துலேருந்து கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இதை நமக்கு தேவைப்படும் போது நம்ம சேல் பண்ணி அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த கோல்டை வந்து லாக்கரில் ஸ்டோர் பண்ணி அதுக்கான ஃபீஸ் பே பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
இதை யாராவது திருடிடுவாங்க அப்படிங்கிற பயமும் கிடையாது. லாங் டேர்முக்கு கண்டிப்பாக இதிலேருந்து நமக்கு ப்ராஃபிட் எடுக்க முடியும். இந்த கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது ஒரு ஸ்மார்ட்டான சாய்ஸாக இருக்கும். அடுத்ததாக டிஜிட்டல் கோல்டு. குறைவான அமௌண்ட்டில் வந்து நம்ம தங்கத்தை வாங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா இது கண்டிப்பான ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். இதை ஃபோன்பே, பேடிஎம், கூகுள் பே இந்த மாதிரியான ஆப்ஸ் மூலமாக வாங்கலாம். இது 100 ரூபாயிலிருந்து கூட நம்ம வாங்கிக்கலாம். இந்த கோல்டை சேஃபாக நம்மளோட பேர்லேயே வாலெட்டில் சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க. எப்போ நமக்கு தேவையோ அப்போ நம்ம இந்த கோல்டை விற்றுட்டு பணமாக வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து கோல்டாகவே நம்மளோட பிளேஸ்க்கு டெலிவரி பண்ண சொல்லலாம். இதுக்கு முன்னாடி சொன்ன மற்ற ரெண்டு ஸ்கீமையும் விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நமக்கு தேவைன்னா பணமாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஃபிசிக்கல் கோல்டாக கூட நம்ம இதை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது இதில் ஒரு பெனிஃபிட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஃபிஃப்த்து ஒன், நகைக்கடையில் நகைச்சீட்டு போடுறது. இது மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நம்ம பே பண்ணிகிட்டே வருவோம். இது 6 மாதம், ஒரு வருஷம் இல்லை 2 வருஷத்துக்கு கூட இருக்குது. இப்போ ஒரு வருஷத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 11 மாதத்துக்கான காசை மட்டும்தான் நம்ம கட்டியிருப்போம். 12வது மாதத்துக்கான காசை அந்த நகைக்கடை ஓனர் வந்து நமக்கு போனஸாக கொடுப்பாங்க. அந்த மெச்சூரிட்டி டேட் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நகைக்கடைக்கு போயிட்டு அதை நகையாக வாங்கிக்கலாம். இந்த ஸ்கீமில் பணமாக திருப்பி தர மாட்டாங்க, நம்ம நகையாக மட்டும்தான் எடுக்கணும். இதில் நம்ம கட்டுற அமௌண்ட்டை அமௌண்ட்டாகவே வரவு வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதை வந்து கிராம்லையும் வரவு வைப்பாங்க. இந்த மாதிரி நம்ம கிராமில் வரவு வைக்கிறது தான் நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி நகைக்கடைகளில் போய் நம்ம நகைச்சீட்டு சேர்றதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடை வந்து எவ்வளோ வருஷமாக இருக்குது, நகைக்கான மேக்கிங் சார்ஜஸ், வேஸ்டேஜ்லாம் எவ்வளோ போடுவாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் முன்னாடியே செக் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்கீமில் நம்ம சேர்ந்துட்டோம், இடையில ஒரு மாதம் கட்ட முடியல, இல்லை அதுக்கப்புறம் நம்ம கட்டவே இல்லை அப்படின்னா அந்த பணத்தை நம்ம எப்படி திருப்பி வாங்க முடியும் அப்படிங்கிறதையும் முன்னாடியே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். இது நம்ம குழந்தைங்களோட ஃப்யூச்சருக்கான ஒரு ஃபினான்சியல் செக்யூரிட்டி. அதனால முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு ஸ்கீம்லையும் சேர்றதுக்கு முன்னாடி அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் சேரணும். அடுத்ததாக கோல்டு காயின்ஸ் இல்லை பாராக வாங்கி சேவ் பண்ணுறது. இது வந்து இந்த கோல்டு காயினாக வாங்கும்போது 24 கேரட் இல்லை 22 கேரட் ரெண்டுலேயுமே வாங்குவாங்க. சின்ன சின்ன கோல்டு பாராக கூட நம்ம வாங்கி சேவ் பண்ணிக்கலாம். இது பழங்காலத்துல இருந்தே நம்மளோட வழக்கத்தில் இருக்கிற ஒரு விஷயம்தான். இன்றைக்கி நம்ம புதுசாக எதையுமே செஞ்சிடல, இதெல்லாம் நம்மளோட முன்னோர்கள் ஃபாலோ பண்ண ஒரு மெத்தடு. இது 1 கிராம், 2 கிராம் இல்லை 5 கிராம் காயின்ஸாக கூட கிடைக்கிது. ஏன் இப்போல்லாம் மில்லிகிராம்ஸில் கூட கிடைக்கிது. இந்த காயின்ஸுக்கு மேக்கிங் சார்ஜஸ் எதுவும் இல்லை, ஆனால் 3% GST போடுவாங்க. இது ஒவ்வொரு கடைக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால அதை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வாங்கணும். இந்த மாதிரி நம்ம காயினாக வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும் போது விற்றுக்கலாம், இல்லை ஜுவல்லரியாக கூட மாற்றிக்கலாம், இல்லை யாருக்காவது இப்போ நம்ம முறை செய்யணும் அப்படின்னா அந்த டைமில் இந்த காயினை கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி காயின் வாங்கி சேவ் பண்ணுற மெத்தடை நானும் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இந்த மெத்தட் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் எப்படி plan பண்ணியிருந்தேன் அப்படின்னா மந்த்லி ஒவ்வொரு கிராம் வாங்குற மாதிரி plan வச்சுருந்தேன். இது என்னோடய எமர்ஜென்சி டைமில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
அடுத்ததாக ஃபேமிலி கோல்டு சிட்டு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச இந்த ஏலச்சீட்டு, குலுக்கல் சீட்டுலாம் இருக்குல்ல, அதே மாதிரி இந்த தங்கத்துக்காக அவங்க சீட்டு போடுவாங்க. அதில் பண்ணுற மாதிரியே மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு எல்லோரும் சேர்ந்து அதில் போட்டு கடைசியில் அதை எப்படி பிரிச்சுப்பாங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் மாதம் 1 கிராம் தங்கம் அந்த மாதிரி பிரிச்சுப்பாங்க. இந்த ஏலச்சீட்டு, குலுக்கல் சீட்டுலலாம் பணமாக கட்டி அதை பணமாக தான் பிரிச்சுப்போம். ஆனால் இந்த சீட்டில் எப்படின்னா, கடைசியில் அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிராம் வர மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு இது வந்து எந்த வகையில் ப்ராக்டிக்கலாக ஒத்து வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது வந்து ஃபேமிலிக்குள்ளேயே பண்ணுறோம் அப்படின்னா அதில் பிரச்சனை இல்லை. இப்போ வெளியில் ஏதோ ஒரு கம்பெனி மூலமாக நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் எந்த அளவுக்கு நம்ம அவங்கள நம்ப முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஃபேமிலிக்குள்ளேயே பண்ணும்போது இது கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான மெத்தடு. அடுத்ததாக பேங்க் லிங்க்டு கோல்டு ஸ்கீம்ஸ். இதை வந்து சில பேங்க்கில் கோல்டு லிங்க்டு சேவிங்ஸாவோ இல்லை டெபாசிட் ஸ்கீமாவோ பண்ணிகிட்ருக்காங்க. இதை மாதம் மாதமோ இல்லை லம்சமாவோ ஒரு அமௌண்ட்டை நம்ம பேங்க்கில் பே பண்ணணும். இந்த மெச்சூரிட்டி டேட்டு முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம போட்ட பணத்துக்கான கோல்டு யூனிட்டாவோ இல்லை ஜுவல்லரியாவோ இல்லை அதுக்கான பணமாவோ நம்ம திரும்ப வாங்கிக்கலாம். இதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, பேங்க் ஸ்கீம் அப்படிங்கிறதுனால இதில் ரிஸ்க் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதில் எந்த ஒரு ஸ்கேமும் இருக்காது. regular ஆக நம்ம ஒரு அமௌண்ட்டை வந்து டெபாசிட் பண்ணிக்கிட்டே வர்றதுனால நமக்கு அது டிசிப்ளின்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட மாறும். இந்த ஸ்கீம் முடிஞ்சதுக்கப்புறமா இதை வந்து கோல்டாவோ இல்லை காயினாவோ கூட நம்ம வாங்கிக்கலாம். லாங் டேர்மில் கண்டிப்பாக கோல்டு ப்ரைஸில் வந்து அப்ரிசியேஷன் இருக்கும். இந்த மாதிரி ஸ்கீமில் சேர்கிறதுக்கு முன்னாடி அதில் சார்ஜஸ் என்னெல்லாம் இருக்குது, இல்லை ஏர்லி வித்ட்ராவல் நம்ம ஏதாவது பண்ணோன்னா அதுக்கு பெனால்ட்டி போடுவாங்களா, டென்யூர் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஜாயின் பண்ணணும். அடுத்ததாக ஏதாவது ஸ்பெஷல் அக்கேஷனில் கோல்டு வாங்குறத ஒரு பழக்கமாக வச்சுருக்கணும். இப்போ குழந்தைங்களோட பிறந்த நாளோ இல்லை தீபாவளி இல்லை பொங்கல் இல்லை வெட்டிங் அனிவர்சரி இந்த மாதிரியான ஸ்பெஷல் அக்கேஷனில் கோல்டு வாங்குறத ஒரு பழக்கமாக வச்சுருந்தோம் அப்படின்னா அதுவும் நம்மளோட கோல்டு சேவிங்க்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வாங்கி சேர்க்கும்போது over the period of year வந்து அது நம்மளுக்கு ஒரு பெரிய சேவிங்ஸாக கூட மாறும். அதோட நமக்கு ஒரு எமோஷ்னல் ஃபீலிங்காகவும் இருக்கும். இந்த டைமில் நான் இதை வாங்கினேன் அப்படிங்கிறமான ஒரு சென்டிமெண்டல் டச்சும் நமக்கு இருக்கும். இந்த மெத்தட் நானும் ஃபாலோ பண்ணியிருக்கேன். எங்கள் குழந்தைங்களோட பர்த்டே அப்போ கோல்டாக வாங்கி சேர்க்குறத நானும் ஒரு பழக்கமாக வச்சுருந்துருக்கேன். அது எனக்கு கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது என்னாலே நம்ப முடியல, இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோமா அப்படிங்கிறத. இந்த மாதிரி ஒரு ஹேபிட்டை நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த அக்கேஷன் வரும்போது மிஸ் பண்ணாமல் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கே தோண ஆரம்பிச்சிடும். ஃபைனலாக கோல்டு சேவிங்ஸை ஒரு டிசிப்ளினாகவே மாற்றுறது. கோல்டை எந்த வழியில் வாங்குகிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. டிஜிட்டலாகவோ இடிஎஃப்பாவோ இல்லை ஃபிசிக்கலாவோ இல்லை மியூச்சுவல் ஃபண்டாவோ எந்த ஃபார்மில் வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் அதில் ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஒரு மாதம் இல்லை 2 மாதம் மட்டும் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அடுத்தடுத்த மாதத்தில் வேறு ஏதாவது தேவைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை அதுக்காக செலவு பண்ணக்கூடாது. சிறு துளி பெரு வெள்ளம் அப்படிங்கிற மாதிரி 5 வருஷம் இல்லை 10 வருஷத்தில் நம்ம சின்ன சின்னதாக சேர்க்குற இந்த தொகை வந்து நமக்கு ஒரு பெரிய அசட்டாக மாறும். அதே மாதிரி நம்ம டிசிப்ளினாக சேவ் பண்ணுற இந்த மெத்தட் வந்து நம்ம குழந்தைங்களுக்கும் ஒரு ரோல் மாடலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. கோல்டில் சேவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா தேவையில்லாமல் நம்ம காசு செலவு பண்ணுறதை குறைச்சிருவோம். இந்த மாதிரி நம்ம கோல்டில் சேவ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கோ இல்லை அவங்களோட எஜுகேஷனுக்கோ இல்லை மேரேஜுக்கோ இல்லை ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கோ நம்ம யாருக்கிட்டேயும் போய் கடன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இதில் முக்கியமானது அந்த கன்சிஸ்டன்சி தான். அதோட நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு எல்லாத்தையும் பண்ணுறதை விட நம்ம ஆரம்பிக்கும் போது ஏதாவது ஒரு ஸ்கீம் இல்லை ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணி அதை நம்ம செஞ்சுட்டே வரணும். அதனால் இன்றைக்கே நம்ம கோல்டை வந்து இந்த மாதிரி சேவ் பண்ணுறதுக்கு ஆரம்பித்து இதை மாதம் மாதம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரணும். இப்படி பண்ணோம் அப்படின்னா இது நம்மளோட குழந்தைங்களுக்கும் நம்மளோட குடும்பத்துக்கும் ஒரு பெரிய ஃபினான்சியல் கிஃப்டாக இருக்கும். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க இந்த 10 டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம வாங்குகிற கோல்டில் வந்து BIS hallmark இருக்கா இல்லை அது சர்டிஃபைடா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி தான் வாங்கணும். அதிகமான மேக்கிங் சார்ஜஸ் இல்லை ஸ்டோன் இருக்கிற ஜுவல்லரி எல்லாம் அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம லாஸ் ஆகாமல் தப்பிச்சுக்கலாம். நம்ம நகை வாங்க போகிற ஜுவல்லரி ஷாப்போ இல்லை ஆப்போ இல்லை பேங்க்கோ இதெல்லாம் கவர்மெண்ட் ரெகுலேட்டடா, கவர்மெண்ட்டோட அப்ரூவல் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம செக் பண்ணி தான் வாங்கணும். நம்ம ஃப்யூச்சருக்காக சேமிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் நம்ம அதை சேஃபான வழியில் பண்ணுறது. அதனால சேவிங்ஸ், சேஃப்டி இது ரெண்டுக்குமே நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த 10 வழிகளில் எதை நம்ம செய்ய ஆரம்பித்தாலும் அது நம்மளோட குழந்தைங்களுக்கான எதிர்காலத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால சின்ன அமௌண்ட்டில் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு யோசிக்காமல் சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதையும் இப்போவே இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நம்ம வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.